Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வெங்காயம் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆக்சுவலாக இதை வெங்காயம் ரெசிபின்னு சொல்கிறத விட வெங்காயம் ஊறுகாய் பிக்கிள்னு கூட சொல்லலாம். இந்த ஆனியன் பிக்கிள் பண்ணுறதுக்கு நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை தோல் நீக்கி குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் வச்சு கூட பண்ணலாம். நான் எங்கள் வீட்டில் இது ரொம்ப பிடிக்கும், அதனால ரெண்டு போட்டு பண்ணுறேன். அதே மாதிரி நாலு நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சு வர நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ண வெங்காயத்தை இன்னும் பொடியாக கட் பண்ணி எடுக்கணும். நான் சாப்பர் யூஸ் பண்ணி பண்ணுறேன். சாப்பர் இல்லைன்னா நமக்கு ஈவனாக எல்லா பீசஸும் கிடச்சிரும். அதனால தான் இதில் யூஸ் பண்ணுறேன். சாப்பர் இல்லாதவங்க நீங்கள் கத்தி வச்சு சும்மாவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெஜிடபிள் சாப்பர் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வாங்கி டூ இயர்ஸ் மேலே ஆகுது. ஆனியனை பொறுத்த வரையிலும் சாப்பர் வச்சு கட் பண்ணும்போது நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும், கண்ணு எரிச்சல் இருக்காது. அதே மாதிரி எல்லா பீசஸும் நமக்கு நல்ல ஈவனாக கிடைக்கும். ஆனியனை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணுறதா இருந்தாலும் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ்டில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டால் சீக்கிரமாக கெட்டு போகாது. நான் ரீஃபைண்ட் ஆயிலில் தான் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நல்லெண்ணெயில் கூட ட்ரை பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை அதில் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நான் சாப் பண்ணி போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுது வரையும் வதக்கணும்னு இல்லை, லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆன உடனே அதில் ஒரு பாதி ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆனியன் பிக்கிள் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதாவது குறைஞ்சி இன்க்ரீடியண்ட்டை வச்சு சூப்பராக பண்ணிடலாம். இஞ்சியும் வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மற்ற மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு வெங்காயத்துக்கு தான் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் குறவோ கூடுதலோ உங்கள் தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சிந்த சிந்த காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு கலர் கொடுக்கும், பட் காரம் சுத்தமாக இருக்காது. கூடவே ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் வெங்காயத்தில் நல்லா சேர்ந்து அதோட பச்சை வாசனை போய் கலரும் சேஞ்ச் ஆகி எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய ஊறுகாய்க்கு புளி கரைசல் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. புளி தூக்கலாக இருந்தால் தான் இந்த பிக்கிள் நல்லாயிருக்கும். புளி கரைசல் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம்.
நாம் ஊற்றின புளிக்கரைசல் நல்லா கொதித்து எண்ணெயும் பிரிஞ்சு இந்த மாதிரி சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வெந்தயமும் சீரகமும் வறுத்து நான் ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதுவும் ஒரு அரை ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் சீரகம் ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒன் is to two அந்த ரேஷியோவில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதாவது ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது ஒரு ஸ்பூன் வெந்தயம்னா ரெண்டு ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பொடிச்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நமக்கு டக்குன்னு எடுத்து கிரேவியில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கடைசியாக தாளிப்பு கொடுக்கும்போது கடுகு கூட கொஞ்சமாக சீரகமும் வெந்தயமும் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். பட் சுகர் சேர்த்து பண்ணால் இனிப்பும் புளிப்பும் சேர்த்து இந்த பிக்கிள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணாலே போதும். அதில் உள்ள காரம் புளிப்பு எல்லாம் இது பேலன்ஸ் பண்ணிடும். அதுக்கு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான், வெங்காய ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கடுகு மட்டும் தளிச்சு கொட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய ஊறுகாய் ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சுடர்ந்தும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுனதும் கொஞ்சமாக மிளகாத்தூளை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் அப்படியே எடுத்து அதில் கொட்டிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக்கிளுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வெந்தயம் சீரகம் பொடி ஆட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெந்தயம் சீரகம் வறுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காய ஊறுகாயை நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.